Vijay கொடுக்க நினச்ச சர்ப்ரைஸ் பிளானை தெரிஞ்சுக்கிட்ட காவேரி, சப்போர்ட்டாக நிற்கிற கங்கா, இந்த மாதிரி இன்னைக்கான மகாநதி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ உயிருக்கு போராடுற வெண்ணிலா தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் நம்பி விஜயை விசாரிக்கிறதுக்காக விஜயை தேடி அலையிறாங்க. ஆனால் விஜய் லாயர் சொன்னபடி வெண்ணிலா கண்முழிக்கிற வரைக்கும் தலைமறைவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கெஸ்ட் ஹவுஸில் இருக்கிறாரு. இதனால் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற காவேரி கிட்ட போலீஸ் விசாரணை பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து காவேரி வீட்டு பக்கத்தில் தங்கியிருந்த விஜய் வீட்டுக்குமே போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே விஜய் இல்லாததுனால காவேரி கிட்ட போலீஸ் வார்னிங் கொடுக்குறாங்க. இதுக்கிடையில் விஜய் கிட்ட மறைமுகமாக காவேரி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்ததாக காவேரிக்கு விஜய் கால் பண்ணி ஆஃபீஸில் சின்ன பிரச்சனை இருக்குது, நீ போய் பார்த்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதன்படி ஆஃபீஸ்க்கு போன காவேரி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டு செக்கில் கையெழுத்து போடணும் அப்படிங்கிறதுக்காக யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற மேனேஜர் வந்து ஆஃபீஸில் இருக்கிற எல்லா பொறுப்பும் உங்கள் பேரில் மாற்றப்பட்டிருக்குது, அதனால் நீங்களும் கையெழுத்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது விஜய் சார் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாரு. அப்போதான் அந்த கான்ட்ராக்ட் கல்யாணம் வெளிவந்து எல்லாமே சொதப்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே காவேரி சந்தோஷப்பட்டு இந்த சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காகத்தான் என்னை கூட்டிகிட்டு போக நினைச்சாரா அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததாக காவேரி இங்கே இருக்கிற பிரச்சனையில் எதுவும் சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சாரதா ஊருக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கங்கா எதுக்கு எடுத்தாலும் சும்மா காவேரியை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காது, அவளோட பிரச்சனையை காவேரியை பார்த்துக்குவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காவேரியை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு கங்காவும் போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ மகாநதி சீரியல் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.